திரு பாபு யோகேஸ்வரன் சார், அதிமுக ஒரு மிகப்பெரிய இயக்கங்கிறது அனைவரும் அறிந்த விஷயம்தான். தேசிய கட்சிகளுக்கு சவால் விட்ட ஒரு இயக்கம்தான். இந்த பிளவு என்பது தற்காலிகமானது தானா? இப்போ திரு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. அதுபோல் மற்றவர்களும் தூக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? விரைவில் ஒன்றிணைவதற்கான சூழல் இருக்கிறதா? உங்களுடைய கருத்து?
இல்லை, நிச்சயமாக இன்று நாம் இந்த விவாதத்தை எடுத்திருப்பது மிக ஒரு நல்ல அறிகுறியாக நாங்கள்லாம் நினைக்கிறோம். ஏன்னா அதிமுக உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயருக்குரிய அண்ணாவின் 117வது பிறந்த நாளில் இன்றைக்கி இந்த விவாதத்தை நம்ம எடுத்திருக்கிறோம். அப்போ அப்படி எடுத்திருக்கும் போது puratchithaai chinnamma அவர்கள் அதற்கு உதாரணமாக வரலாற்று தரவுகளை இளம் தலைமுறையினருக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கும், இதன் மூலமாக தேர்தலிலே நாம் எந்த நிலைப்பாடை நாம் எடுக்க வேண்டும் என்ற ஒரு முக்கிய காரணத்தை உறுதியாக இந்த வாட்டி சொல்லியிருக்கிறாங்க. அப்போது எங்களை போன்றவர்கள் நினைப்பது என்னன்னா, அதிமுக என்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையான கட்சி சில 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 குறைபாடுகளால் சிதறுண்டு போய்விடக்கூடாது என்பது சின்னம்மாவை போல எத்தனையோ தியாகிகள் செய்த விஷயங்கள். இப்போ சின்னம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃபையே கொடுத்து தான் இந்த கட்சியை வளர்த்துருக்காங்க. அவங்களுடைய சுய வாழ்க்கைங்கிறது இல்லாமல் கட்சிக்காகவும் புரட்சி தலைவிக்காகவும் அவங்க செஞ்சாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய இயக்கம் சில குறைபாடுகள்னால வரக்கூடிய தேர்தலில் எந்த விதமான இடையூறுகளும் ஏற்பட்டு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த ஒரு காலத்திலையும் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது என்ற ஒரு முக்கிய குறிக்கோளை கொண்டு தான் chinnamma இன்றைக்கி அந்த சூழ்நிலையை சொல்லியிருக்கிறாங்க. இதில் செங்கோட்டையன் போன்றவர்கள் நிதர்சனத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறார். எப்படி ஒரு தலைமை இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட தலைமை நம்முடைய அதிமுகவுக்கு வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை செங்கோட்டையன் போன்றவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார் chinnamma அவர்கள். ஏன்னு சொன்னால், ஒரு வலிமையான தலைமை இருந்தால் மட்டும்தான் அந்த கட்சியுடைய தொண்டர்கள் வழிநடத்தப்படுவார்கள். அப்படிப்பட்ட தொண்டர்கள் வழிநடக்க வேண்டும் என்றால் அந்த தலைமை வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து மிகச் சரியானதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தலைமை இல்லையோ என்ற ஒரு ஐயத்தை மக்களிடையே இன்று புகுத்தி விட்டார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் வாயிலாக திமுகவுடைய ஆளுங்கட்சியோடைய ஒரு சூழ்ச்சியாகவே இதையெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். என்னன்னா, பிற இந்த கட்சி வந்து சிதறுண்டு போயிடும் அப்படிங்கிறத அதிக அளவில் இவங்க பப்ளிசிட்டி பண்ணுறாங்க. இதெல்லாம் இருக்காது. நிச்சயமாக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக ஒருங்கிணைக்கப்படும். வலிமையான தலைவராக puratchithaai chinnamma அவர்கள் மீண்டும் வருவார்கள். அவ்வாறு வரும்போது இந்த அதிமுக அசைக்க முடியாத ஒரு சக்தியாகவும் தொண்டர்களுடைய அந்த ஒரு எண்ணத்தை தான் இன்றைக்கு chinnamma அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். நிச்சயமாக செங்கோட்டையன் போன்றவர்கள் மற்ற அனைத்து தலைவர்களுமே விரைவிலே சின்னம்மாவை சந்தித்து அவருடைய ஆலோசனையின் பேரிலே இந்த அனைத்து சில சில குறைகளையும் நிவர்த்தி பண்ணிட்டு ஒருங்கிணைய வேண்டும். அப்படி ஒருங்கிணைந்தால் மட்டுமே தான் நம்மளுடைய வெற்றிங்கிறது உறுதி செய்யப்படும். ஏன்னா மக்களிடத்தில் வந்து இப்போ எந்த அதிமுக யாரு தலைவர் என்ற ஒரு குழப்பத்தை வந்து வேண்டுமென்றே விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சியுடைய சதியாகத்தான் இதை நம்மளாம் பார்க்கணும். அந்த சதிக்கு அந்த திட்டங்களுக்கு நம்ம ஆளாகிவிடக்கூடாது என்பதுதான் சின்னம்மாவுடைய தொடர்ந்து அவங்க வலியுறுத்திட்டு வர்றாங்க. அவங்க அவங்களுக்காக எதையுமே கேட்கல, நாட்டு மக்களுக்காகவும் இந்த 2 கோடி தொண்டர்களுக்காகவும் தான் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் தொண்டர்கள் வந்து புரட்சித்தாய் chinnamma அவர்களையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் புரட்சி தலைவர் அவர்களையும் தெய்வமாக வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்க கொடுத்த எத்தனையோ நல்ல திட்டங்கள் இருந்து ஒவ்வொரு ஏழை வீட்லையும் இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்குது. அண்ணா சொன்ன மாதிரி ஏழைவின் சிரிப்பில் இறைவனை கண்டவர்கள் இந்த மூன்று தலைவர்களும். இந்த மூன்று தலைவர்களுடைய ஒரு நிலைப்பாட்டினை தான் இன்று chinnamma வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது நிச்சயமாக விரைவில் இது எல்லாமே சரி பண்ணப்படும். சின்னம்மாவினுடைய தலைமையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வெற்றி கொடி நாட்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே இது வந்து உறுதிப்படுத்தப்படும் என்பதுதான் என்னை போன்றவருடைய கருத்து.
நல்லது சார். பாபு பரமேஸ்வரன் சார், அதாவது முதல்வருடைய வெளிநாட்டு பயணம் குறித்து நிறைய பேசு பொருளாக மாறிச்சு. அமெரிக்காவுடைய வரி விதிப்புக்கு பிறகு கடுமையாக பாதிக்கப்பட்ட மாநிலங்களில் தமிழகம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. திருப்பூர் முடங்கி போச்சுன்னே சொல்லலாம். கடல்சார் உணவுகளில் வந்து ஒரு 500 கோடிக்கு அப்படி தேக்கமடைஞ்சு ஒரு பேரிழப்பை சந்திச்சிருக்காங்க. தமிழக அரசின் தரப்பிலிருந்து என்ன மாதிரியான உதவிகள் செய்திருக்கலாம், என்ன நடவடிக்கை எடுத்திருக்கலாம் உங்களுடைய பார்வையில்?
ஓ, திமுக அரசாங்கம் பொறுப்பேற்றதிலிருந்து அந்நிய முதலீடுகள் வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வரோன்னு போகிறாங்க. அப்போ இங்கே இருக்க தொழில்களை வந்து முதல்ல பாதுகாக்கணும். பாதுகாத்ததுக்கு பிறகு அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு அதை அலசி ஆராய்ஞ்சு அந்த தொழில்துறை அமைச்சர் வந்து அவங்கள்ட்ட கருத்து கேட்டு அந்த அவங்க நிறுவனங்கள் நன்றாக நடந்தால் மட்டும்தான் வெளிநாட்டு முதலீடுகள் இங்கே உள்ளே வரும். ஏன்னா இது சரியாக நடக்குது அப்படிங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு நம்பிக்கை வரும். இப்போ அவங்க அண்ணன் சொன்னது மாதிரி கிட்டத்தட்ட 80% ஏற்கனவே இருக்கிற கம்பெனிக்கு எக்ஸ்பேன்ஷனுக்கு தான் போயிருக்காங்க தவிர புதிய முதலீடுகள் வந்தது அப்படிங்கிறது வந்து இல்லை. அப்போ இந்த புதிய முதலீடுகள் வரல அப்படிங்கிறது ஒரு குறையாக இருந்தாலும் இருக்கிற தொழிலுக்கு இப்போ 500 கோடி ரூபா நஷ்டம் அடைஞ்ச அந்த முதலாளிகளோ அதை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளிகளோ, ஏன்னா அதெல்லாம் ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாத பொருள். ஒரு மீன் வளம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு மேலே பண்ண முடியாது. இப்போ இதில் இந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு தன்னுடைய பங்காக எதையுமே செய்யாமல் ஒரு 88 பேர் கொண்ட குழுன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட வெளிநாட்டுக்கு முதலமைச்சர் அவங்க போனது. அப்போ இது ஜாலி ட்ரிப்பு மாதிரி ஆகி இங்கே இருக்கிற மீனவர்களோ மீனவ தொழில் நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளிகளோ முதலாளிகளோ அனைவருமே எப்படி நசுங்கி போனால் அப்போ தமிழகம் வந்து தொழில்துறையில் முன்னோடி முதலிடத்துக்கு வந்துட்டோன்னு சொல்லி எப்படி இவங்க சொல்கிறாங்கிறதே எங்களுக்கு புரியலை. இன்னொரு விஷயம், உரிய இழப்பீடோ இல்லை அதற்குரிய நிவாரணமோ இங்கே இருக்கக்கூடிய தொழில்களுக்கு கொடுக்காமல் எந்த காலத்திலையும் அந்நிய முதலீட்டை நம்ம இங்கே இருக்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் வந்து லாஸில் போகுது, இவ்வளோ நஷ்டம் நடந்திருக்கு, உலகளவில் இந்த செய்தி வந்திருக்கும். இது வந்து அமெரிக்கா விதித்த வரியினால் இருக்கலாம், இல்லை வேற ஒரு காரணங்களாக இருந்தாலும் இப்போ ஒரு இயற்கை சீற்றம் வருதுன்னா அந்த மாநிலம் வந்து உடனே அந்த சீற்றத்துக்குரிய நிவாரணத் தொகையை கொடுக்கணும் இல்லையா? அதே போல் இந்த தொழில்கள் நசிவடைஞ்சிட்டா தூத்துக்குடிங்கிற மாவட்டமாகட்டும் கன்னியாகுமரிங்கிற மாவட்டமாகட்டும் முழுமையாக அந்த மீன்பிடியை நம்பி இருக்கக்கூடிய தொழில்கள், அங்கே வேற இண்டஸ்ட்ரீஸ் கிடையாது.
சரி,
ஸோ இதை பதப்படுத்தி வெளிநாடுகளுக்கு அனுப்புறது, இல்லைன்னா உள்ளூர் வியாபாரம் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த 500 கோடி ரூபா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தொகை. அந்த தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்வாதாரமாகட்டும், அந்த கம்பெனிகளை நடத்தக்கூடிய இங்கே சிறு குறு முதலாளிகளாகட்டும், அன்றாடம் அந்த முதலீடுகளை வந்து திரும்பி வந்தால் மட்டும்தான் அவர்கள் அடுத்த தொழிலே பண்ண முடியும். ஏன்னா அதை நம்பி அவங்க கடன் வாங்கியிருப்பாங்க, வங்கிகளில் கடன் வாங்கியிருப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகளை கவனத்தில் கொள்ளாமல் தமிழக அரசு வந்து அவங்கள அப்படியே ஒதுக்கி தள்ளிட்டு வெளிநாட்டு முதலீடு ஈர்க்க போனேன்னு சொன்னால் அதை எந்த அளவில் ஏற்க முடியும்னு தெரியல. இன்னொன்று, எந்த துறையிலையுமே ஆளுகின்ற திமுக அரசு ஒரு முன்மாதிரியா இல்லை. இவங்க வேணா சொல்லிக்கிறேன்
இல்லை, மத்திய அரசுக்கிட்ட நான் வேண்டுகோள் விடுத்திருக்கேன், இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் சொல்லி தமிழக அரசு சார்பாக கடிதம் எழுதப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க.
சார், அதாவது இல்லை நீங்க சொல்றது ரைட்டு. எந்த விஷயத்துக்கும் கடிதம் எழுதுறதுங்கிறது ஒரு ஒரு முறை. ஆனால் அவசர கால நீ புயல் வரும்போது கடிதம் எழுதிட்டு உட்காந்துருப்போமா, நிவாரணம் கொடுப்போமா? மக்கள் பாதிப்பில் இருக்கும்போது அந்த அவசர கால நிலையை பிரதிபடுத்தி தமிழக அரசு என்ன செஞ்சீங்க? நீங்க மத்திய அரசுகிட்ட வாங்குங்க.
இல்லை, இப்போ திருப்பூரில் வந்து பின்னலாடை தொழில் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு அந்த வரி விதிப்பினால், அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு.
நிச்சயமா நிச்சயமா
அதற்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பெரிய பெரிய ஸ்டாக் தேங்கி கிடக்குங்க, வாழ்வாதாரம் முடங்கி இருக்கு.
கண்டிப்பா
மாநில அரசுங்கிற முறையில் தமிழக அரசு உடனடி நடவடிக்கையை என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதை இங்க லிக்விடேட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்?
இங்கே சந்தைப்படுத்துறதுக்கு
அதாவது இங்க சந்தைப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே தொழில்துறை அமைச்சரும் சரி முதலமைச்சரும் சரி இங்க இருக்கக்கூடிய முதலாளிகள்கிட்ட மீட்டிங் போட்டு பேசும்போது பல உறுதிகளை கொடுக்குறாங்க, வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. ஆனால் எதையுமே செயல்படுத்துவதில்லை.
அறிக்கைகளை கொடுக்காம இங்கே சந்தைப்படுத்துகிற நடவடிக்கை தமிழக அரசு இறங்கி இருக்கலாங்கிறீங்க.
நிச்சயமாக நிச்சயமாக அதை செய்யணும். செஞ்சால் மட்டும்தான்.
நல்லது சார், நல்லது சார்.